தர்மம் பண்ணும் அந்த டாப்பிக்கே இல்லை. ஏன்னா நம்ம வந்து வெறும் கருவி தான். இங்கே நம்மளால் வந்து ஒருத்தனுக்கு கொடுக்கறதுனா எப்படி நம்மளால கொடுக்க முடியும்? தண்ணி இறைவன் கொடுக்கணும், அந்த தண்ணிக்கு ஒரு பாட்டில் ஒருத்தன் கொடுக்கணும், ஒரு போகிறதுக்கு ரோடு கொடுக்கணும், கை நமக்கு வலிமையாக இருக்கணும், கொடுக்குற எண்ணம் இருக்கணும். இது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் எல்லாரோட ஒருங்கிணைந்து தான் நீங்கள் அந்த ஒரு தண்ணி பாட்டிலே கொடுக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு கருவி தான். ஆனால் எல்லாருக்கும் நீங்கள் தண்ணி தாகம் உள்ளவனுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? உங்களோட எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக கொடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Moon Ickon Bala. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் வந்து மனசில் பட்டுச்சு. அதை வந்து உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா kpybala வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ அவதாரம் எடுத்து அது மக்கள் மனதில் நல்ல ஒரு பேர் வாங்கிட்டாரு, ஒரு புது ஹீரோ கிடச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி டாப்பிக்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி அவர் ஹீரோவான முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ண தான தர்மங்கள் தான். அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட சொந்த காசில், அவர் சம்பாரித்த காசில் மக்களுக்கு யார் தேடி போயிட்டு உதவி செஞ்சார். இதுதான் வந்து kpybalaவோட தனிப்பெரும் பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ kpybala மாதிரி யாரும் இங்கே தான தர்மம்லாம் பண்ணலையா? இதுக்கு முன்னாடி வந்து யாருக்கும் அந்த கொடுக்கணும்னு எண்ணம் இல்லையா? அப்படிலாம் நம்ம மனசில் பதியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னோர்கள் வந்து இன்னி வரையும் கூட தான தர்மங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த நியூஸ் பண்ண தெரியல, ஒரு சிலருக்கு வந்து இதெல்லாம் எதுக்கு வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேச்சு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான விஷயம் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு ஒரு எண்ணம், கையில் காசு இருந்தால் தானேங்க நான் போயிட்டு யாருக்காச்சும் தானம் தர்மம் பண்ணி, என் கையிலே இருக்கவே இல்லை காசு, நான் எப்படி போயிட்டு எல்லாருக்கிட்ட போய் கொடுப்பீங்க அப்படின்வீங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பர் விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். அந்த ஒரு விஷயத்தை அவங்க வந்து கடைப்பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து நாளடைவில் அவங்களுக்குள்ள பல மாற்றங்கள் வாழ்க்கையில் உயரத்துக்கான வாழ்க்கை வரும். இயற்கையில் ஒரு இயல்பான ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே போகும். அந்த விஷயத்தை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி, இந்த தண்ணின்றது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நம்ம குடிக்கிற தண்ணி ஆகட்டும், அது வந்து உலகத்தில் உள்ள அத்தனை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமிர்தம்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உலகத்தில் 1008 பாகுபாடுகள், 1008 இன பிரச்சனைகள், இது மாதிரி அத்தனை விஷயங்கள் இருந்தாலும் உயிரினங்கள், பல உயிரினங்கள் இங்கே இருக்காங்க. மனித உட்பட நிறைய உயிரினங்கள் இருக்காங்க. அதுக்கு அத்தனை பேருக்கும் ஆனால் ஒரே பொருத்தமான ஒரு அமிர்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த தண்ணி இல்லாமல் இங்கே அதிகபட்சமாக எந்த உயிரினம் இருக்குன்னு தெரியல. ஒரு சிலருக்கு ஒரு சில உயிரினங்கள் வித்தியாசமாக இறைவன் படைச்சிருப்பார். ஆனால் தண்ணி குடிக்காமல் யாரும் வந்து இங்கே வாழ்ந்ததாகவும் இல்லை. அதில் இன்னொரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா, சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். வானுயர்ந்த பறக்கிற கழுகு வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக பூமிக்கு தான் வருது. அந்த தண்ணி குடிக்கிற ஸ்டைலை பார்த்துட்டு அது நனையுது, அப்படியே அதில் அந்த கழுகு வந்து குளிக்குது. இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணும்போது என்னடா கழுகு இந்த தண்ணியில் இப்படி ஒரு ஆனந்தமா அப்படின்னு நினச்சேன். அப்போ அந்த தண்ணி வந்துறது பார்த்திங்கன்னா அந்த உயிரினங்களாகட்டும், பறவைகளாகட்டும், நம்மளை மாதிரி சாமானிய மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஜோதிடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணினா வந்து பணம்ன்றாங்க. தண்ணி அதிகமாக செலவு பண்ணிங்கன்னா பணம் கிடைக்காது, பணம் தட்டுப்பாடு வரும்ன்றாங்க. ஆனால் நம்மளாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம தண்ணியை வந்து வீணடிச்சிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வேறு வழி இல்லை. ஆனால் அதில் வந்து என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, தண்ணியை வந்து எப்படி வந்து மக்களுக்கு தானம் பண்ணலாம். இந்த தானன்றது வந்து நீங்கள் வந்து பேக்கில் வந்து 10 லிட்டர் கேனை தூக்கிட்டு போயிட்டு தானம் பண்ணுறது இல்லைங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு அனுபவம் சொல்கிறேன்.
எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் அப்படின்ற தோணும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணணும், ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே என் பேக்கில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எப்போவுமே வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு தண்ணி அதிகமாக குடிக்கிற தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், அதனால அந்த தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு எண்ணம் நமக்கு தோணும்ல, அது மாதிரி பேக்கில் எடுத்து வச்சுட்டு போகும்போது நான் இங்கேருந்து அசோக் நகர் அந்த பக்கம்லாம் போயிட்டுருந்தேன். நான் வந்து போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு அம்மா வந்து மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. மயக்கப்பட்டு விழுந்துட்டோடனே எல்லாரும் வந்து நான் என்ன கூட்டம் போய் உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் வந்து விசிறாங்க, அம்மா தண்ணி கொடுங்கம்மா தண்ணி கொடுங்கம்மான்றாங்க. எனக்கு சடன்னு என் பேக்கில் இருக்கிற அந்த தண்ணி பாட்டில் ஞாபகம் வந்துருச்சு. எடுத்து நான் வந்து தண்ணியை கொடுத்தேன். கொஞ்சம் தெளிச்சாங்க, முகத்துக்கு தெளிச்சாங்க. அந்த தண்ணியை வந்து அவங்க குடிச்சிட்டாங்க. அப்படியே வண்டியில் நானும் எப்பவும் போல கிளம்பிட்டேன். ஆனால் தண்ணி வந்து எனக்கு குடிக்க தான் நான் எடுத்துக்கிட்டது. ஆனால் இது மாதிரி சம்பவம் நடக்குமா நடக்காதெல்லாம் அப்படிலாம் எனக்கு தெரியாது. இதே மாதிரி நான் வந்து ஒரு மாலுக்கு போகும்போது நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட மாலுக்கு போகும்போது பசங்களாம் கிண்டல் பண்ணாங்க, என்னடா நீ வந்து தண்ணி பாட்டிலாம் அசிங்கமாக கொண்டு வந்துட்டு இருக்கிற, இதெல்லாம் என்னடா அப்படின்னா. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃப்ரெண்டு, மச்சான் ஒரு மாத்திரை பண்ணுடா தண்ணி போடுறான்றான். இப்போ தண்ணின்றது வந்து அதில் அசிங்கப்படுறதுக்குலாம் நம்ம தண்ணி எப்பவுமே கையில் வச்சுட்டா நல்லது. இதே மாதிரி ஒரு மல்டிப்ளெக்ஸில் வந்து தேட்டரில் உட்காந்துட்டு இருக்கேங்க. இப்போ ஷோ வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க, படம்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போ ஒருத்தர் எப்போ என்னை பார்க்கத்தாரோ தெரில, தம்பி கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடந்த கதை இல்லை, ஆனால் அது எப்பப்பயோ நடந்த கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு கோர்வையாக சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் போன ட்ராக்ல பைக்கில் பசங்க தான் வலிக்கி விடுவாங்க. அப்போ அந்த டைம் நம்ம வந்து காப்பாற்ற தான் போவோம். சும்மா ஒரு ஜெர்க்கு தான், என்னமோ நாமளே தூக்கிட்டு போக போகிறதெல்லாம் கிடையாது. அப்படின்னா அப்போ உடனே தண்ணி, இந்த தண்ணி வந்து என்னன்னா இன்னைக்கு யார் இந்த பஞ்சர் கடை மாதிரி இன்னைக்கு யார்ப்பா பஞ்சர் ஆவாங்க, அவங்களுக்கு இந்த பஞ்சர் கடை மாதிரி இது இல்லைங்க. தண்ணின்றது பொதுவான விஷயம். நம்ம பேக்கில் இருந்தாங்கன்னா அது யாருக்கு எப்போ உதவும் அப்படின்றதே தெரியாது. பல பேர் வந்து சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து தானம் பண்ணணும், நிறைய பேருக்கு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து நமக்கு இருக்கிற ஒரு கஷ்டத்தில் இதெல்லாம் எங்கே சார் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒன்று இருக்காங்க. நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் நம்மளால் வாழ முடியும். இன்னொன்று வந்து நம்மளும் வாழ்க்கையில் உயரணும்னா யாருக்காச்சும் சில விஷயங்கள் கொடுத்தாதான் நம்மளும் நம்ம வந்து வாழ முடியும். ஏன் கொடுக்கணும்னா இந்த உலகத்தில் கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எடுக்கிறதுக்கு நம்ம எதை எடுத்துகிட்டு போக முடியும்? இங்கே கொடுக்க தான் வந்திருக்கோம், எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. ஆனால் ஏதாச்சும் கொடுத்துட்டு போகலாம்ல. அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு படியை வந்து என்னன்னா தண்ணி. தண்ணி வந்து நம்ம வீட்டில் கிடைக்கும். வெளியில் இப்போலாம் வந்து 10 ரூபா 5 ரூபா இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால ஒரு பாட்டில் தண்ணி நீங்கள் எப்பவுமே கூட வச்சுக்கோங்க. கூட வச்சுட்டிங்கன்னா யாருக்கும் எதுக்கோ தேவைப்படும், இன்னொன்று உங்களுக்கே தேவைப்படும். இப்போ ஒரு இடம் போகிறோம், தண்ணி இல்லை, யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேணாம், டயர்டாக இருப்பீங்க, முகத்தை கழுவிக்கலாம். இந்த தண்ணி பாட்டிலுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய அவசியம். அதே மாதிரி வீட்டில் ஏதாச்சும் நல்ல உங்கள் வீட்டில் பியூரிஃபை வாட்டராக இருந்துச்சுன்னா அந்த தண்ணி ஒரு பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை வந்து ஒரு 10 ரூபா ஒரு வாட்டர் பாட்டில் சும்மா 2 பாட்டில் பேக்கில் வச்சுக்கோங்க. போகும்போது யாருக்காச்சும் வழியில் யாராச்சும் எத்தனையோ கன்சர்வன்சி அக்காலாம் இருக்காங்க, இல்லை யாரோ உங்களுக்கு மனசில் போட்டு கண்ணிலே தெரியுங்க. நம்ம வந்து இல்லாத படங்கள்லாம் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க, தேவைப்படுறவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்கணும். ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்களா, அவங்க சந்தோஷமாக குடிப்பாங்க. இது அந்த நாள் உங்களுக்கு என்ன ஆகும்னா நம்மளே அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி வரும், நம்மளே அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும். இது ஒரு ஹேபிட்டாக மாறும்போது இதை பற்றி யாரோ நம்மளை பற்றி பேசுவாங்க. ஆனால் நம்மளோட நோக்கம் வந்து தானம் தர்மன்ற அந்த டைப்புக்கே வரலங்க. நம்ம வந்து கொடுக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஒரு முதல் படி ஒரு 5 ரூபா 10 ரூபாலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே வந்து காசு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு 10 ரூபா கிடைக்கும், ஒரு 20 ரூபா கிடைக்கும். இப்போ நேற்று தண்ணி பாட்டில் ஒரு 2 பேர் கொடுக்கலாமா இப்போ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வர வர என்ன ஆகும்னா உங்களோட வளர்ச்சி வந்து அதிகமாயிட்டே போகும். இது வந்து நான் வந்து கையில் காசோ தானம் தருவோம், இது வந்து தொடர்ந்து பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்களேன், நிறைய பேர் காரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கேஸ் அப்படியே ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, அப்படியே போகிற வழியில அப்படியே கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் வந்து வாங்குறவங்க எவ்வளோ பேர் சிரிக்கிறாங்க. அவன் கொடுக்குற நோக்கம் வந்து வாங்குறவங்க நம்ம சிரிக்கணும்னு நினச்சி கொடுக்குறான். நான் என்ன சொல்ல வரேன்னா, எத்தனை நாள் தான் நம்மளே வாங்கிட்டு இருக்கிறது, நம்மளும் கொடுக்கணும் ஒரு எண்ணம் வரணும்ல. நம்ம வாழ்க்கையில வந்து பெரிய ஆள் ஆகணும்னா ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்தாதான் வரும். அதுக்குன்னு தொந்தரவு கொடுத்துட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம தண்ணி பாட்டில் வந்து நம்ம கொடுக்கணும். இந்த தண்ணி பாட்டில் ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா, இப்போதைக்கு நம்மளால் அதை அஃபோர்ட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 4 இட்லி ஒரு வடை வாங்கினா அது 50 ரூபா இருக்கும். இப்போ இந்த நம்மளால் இப்போ 50 ரூபா உடனே பண்ண முடியுமா? முடியாது. இப்போ ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில், 2 பாட்டில், இல்லை வீட்டிலே ஒரு கேன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபாய்க்குலாம் தண்ணி எம்டி கேன்லாம் கிடைக்குது. அது ஒரு 2 பாட்டில் பிடிச்சிட்டு நீங்கள் போகிற வழியில் கொடுத்துட்டே இருங்களேன். உங்களுக்கான அந்த எண்ண உருவங்கள் வரும், ஒரு ஒரு உந்துதல் வரும். இதை நம்ம பண்ணணும்னு தொடர்ச்சியாக பண்ணணும்னு நினைப்பீங்க. இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது சில மாறுதல் உங்களை தேடியே வரும். இதெல்லாம் வந்து நான் விளையாட்டுக்கெல்லாம் நான் சொல்ல வரலைங்க, நான் கண் கூட பார்க்குறேன். இப்போ நான் நீங்கள் கேட்கலாம், என்னப்பா தான தர்மம்லாம் பண்ணி என்ன பெரிய வீடெல்லாம் கட்டிட்டியா அப்படின்னு நான் கேட்கலாம். இந்த இறைவனோட கருணையில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, மனநிறைவே பக்தி, மனநிறைவே நிம்மதி அப்படின்றாங்க. உங்களுக்கு மனநிறைவு செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அவ்வளோதான். இதனால் உடனே நீ வீடு வாங்கிட்டியா, கார் வாங்கிட்டியா, வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகிட்டியாலாம் இப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு ஒரு மனநிறைவு எதில் வரும்? ஏதோ இந்த தண்ணியை பற்றி உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சேவை செய்கிறவங்களுக்காகவும் சொல்ல வரலங்க. இப்போ ஒரு ஆரம்பத்தில் ஏதாச்சும் ஒன்று செய்யணும், நிறைய பேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு ரிமைண்டராக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். என்னமோ பார்த்தா ஐயோ நம்ம தான தர்மம் பண்ணோம் அந்த டாப்பிக்கே வரல. ஏன்னா நம்ம வந்து வெறும் கருவி தான். இங்கே நம்மளால் வந்து ஒருத்தன் கொடுக்கறதுனா எப்படி நம்மளால் கொடுக்க முடியும்? தண்ணி இறைவன் கொடுக்கணும், அந்த தண்ணிக்கு ஒரு பாட்டில் ஒருத்தன் கொடுக்கணும், ஒரு போகிறதுக்கு ரோடு கொடுக்கணும், கை நமக்கு வலிமையாக இருக்கணும், கொடுக்குற எண்ணம் இருக்கணும். இது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் எல்லாரோட ஒருங்கிணைந்து தான் நீங்கள் அந்த ஒரு தண்ணி பாட்டிலே கொடுக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு கருவி தான். ஆனால் எல்லாருக்கும் நீங்கள் தண்ணி தாகம் உள்ளவனுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? உங்களோட எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக கொடுக்குறவர் வந்து பயனடைஞ்சு அவர் வந்து என்னைக்கோ ஒரு நாள் நினைப்பார், அப்பா அன்றைக்கி ஒருத்தர் பார்த்தோம் பார்த்தா அந்த உள்ளுக்குள்ள அந்த வாழ்த்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து உங்களை வந்து எப்போ எந்த டைமில் வந்து உங்களை வாழ்த்தும் காப்பாற்றும், இதெல்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாதுங்க. அதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எல்லாருமே நமக்கு வந்து வரணும்னு சொல்லுறாரு. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து என்றைக்குமே கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருந்தோங்க. நான் அப்பயே சொன்ன மாதிரி தான், தொந்தரவு கொடுக்கறதுக்கு இல்லை, சக மனுஷனுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அதுக்கும் பக்கத்தில் உள்ளவங்கலாம் அப்படி இல்லை, போகிற வழியில் ஒரு 5 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறீங்களா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அறியாமல் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வீங்க. இந்த தண்ணீர்ன்றது வந்து நம்ம அமிர்தம் நம்ம நினச்சி நம்ம என்னைக்கு உணர ஆரம்பிக்கிறோமோ அந்த தண்ணியை வந்து அளவாக குடித்தாலும் நல்லது தான். ஒரு மருந்துக்கும் தண்ணி தான் தேவைப்படுது.
ஒரு மயங்கிட்டாலும் தண்ணி தான் தேவைப்படுது. நீங்கள் புனிதமாகறதுக்கு இந்த தண்ணி தான் தேவைப்படுது. அதனால் தண்ணி வந்து இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை தொடங்குறதும் இல்லை, முடிகிறதும் இல்லை. அதனால் வந்து தண்ணீரை வந்து நம்ம எவ்வளோ தூரம் வந்து ஒருத்தவங்களுக்கு நீங்களும் வந்து அதை எப்பவுமே கூட வச்சுக்கோங்க. அது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர். நீங்களே பாருங்களேன், நமக்கு போயிட்டு கோயிலில் போனீங்கன்னா அது ஏன் தண்ணி, அது ஒரு அது இருக்கிற ஒரு கிராவிட்டிலாம் வந்து தண்ணியில் அந்த ஒரு பவர் இருக்குது அப்படின்றாங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. ஆனால் எவ்வளோ பிரிவினை இருக்குது பாருங்கள். சாக்கடை தண்ணி, இது வந்து கங்கை நதி, இது வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் வாட்டர், இது மாதிரி தண்ணியில் வேணால் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கலாம். அதுக்கான ஆரிஜின்னா அந்த தண்ணி. சக மனிதருக்கு வந்து நீங்கள் அந்த தண்ணியை கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ஒரு சக மனிதனோட உயர்வான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு முதல் படியாக அது இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கடைப்பிடிங்க. இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன்னா, நானும் இதை வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை சொல்கிறது வந்து என்னென்னா, எல்லாருமே ஒரே அரங்கத்தில் தான் நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் வந்து நான் யோகியமா நீ யோகியமாலாம் அந்த சாப்டருக்கே வரலங்க. என் கையில் தண்ணி இருக்குது, நான் கொடுக்குறேன். சில விஷயங்கள் நீங்களும் கொடுக்க ஆரம்பிக்கும் போது இதில் வந்து நீங்கள் எவ்வளோ சூப்பராக வளர போகிறீங்க, நம்ம எவ்வளோ சூப்பராக வளர போகிறோம் தான் இது ஓவரால் இந்த சப்ஜெக்ட்டு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு இதில் மெயின் நம்ம வெறும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் தான், ஒரு டூல். அந்த எண்ணத்தில் தான் நம்ம எந்த விஷயமும் செய்யணுங்க. நான் தான் அவனுக்கு கொடுத்தேன்னு சொல்லி நீங்கள் எப்போவுமே வந்து உள்ளுக்குள்ளே நினச்சாலும் சரி, வாங்குறவங்களும் அந்த நினச்சிட்டு வாங்கினாங்கன்னா அதுக்கான எந்த பிரயோஜனமும் வருமானு எனக்கு தெரியல. ஸோ நம்ம ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் ஒரு சந்திப்போம். நீங்களும் வந்து இது மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதில் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாச்சும் நடந்துச்சுனாலும், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோக்கு ஏதாச்சும் ஒரு இன்டர் கனெக்ட் ஆனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.